மாயே விஷ்ணு மாயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து பேசி வருகிறேன். அந்த வகையில பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் எண்கணித பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஒன்பதுக்கு உரியது. ஒன்பதுக்கு உரியவன் யாருன்னு பார்த்தா செவ்வாய். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் இப்ப வக்ரகதியில் இருக்கின்றார். அவர் இன்னும் ஒன்று ஒன்று அல்லது இரண்டு மாதங்களை வக்ர நிவர்த்தி ஆகி விடுவார். குரு பகவான் பிரகஸ்பதியும் வக்ரகதி தான், அவரும் வக்ர நிவர்த்தி ஆகிவிடுவார். அதே நேரம் பார்த்தீங்கன்னா சனி பகவான், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு பயிற்சியாகின்றார் இருபது ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த சனி பயிற்சி என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில யார் கூடயும் கெடுக்கவில்லை, யாரையும் ஏமாற்றவில்லை, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு வேதனையும் சோதனையும் துன்பமும் என்று கலங்கி நிற்கின்ற மனத்திற்கு, எந்த உயிருக்குமே பார்த்தீங்கன்னா உடல் ரீதியான வேதனையும் துன்பமும் துயரமும் இருக்கும். இந்த பாழாய் போன மனிதனுக்கு மட்டும்தான் மன ரீதியான ஒரு துன்பம். எந்த துன்பமும் பார்த்தீங்கன்னா மன ரீதியாக வரக்கூடியதுதான். கலங்கி போகின்றான், துவண்டு போகின்றான். இப்படிப்பட்ட ஒரு நிலையை சந்திக்கின்ற நிலைதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. கடந்த கால கசப்புகள் எல்லாம் மறந்து போனாலும் கூட எதிர்காலத்துல பயம் இல்லாம வாழணும்னா யாரை நம்புவது, யாரை நம்பாமல் போவது? இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு, ஒரு அருமையான நிகழ்வு, சோழி பிரசன்னம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான கலையை கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினைந்து வருடமாக தொடர்ந்து சொல்லி வருகின்றேன். எத்தனையோ சேம் ஹார்ட் டிஃபரெண்ட் தாட்ஸ் என்பதை போல எத்தனையோ பேரை சந்திக்கின்ற ஒரு வாய்ப்பு, கலங்கி போகின்றார்கள். எது இருந்தாலும் ஏதோ ஒன்று இல்லாத ஒரு நிலைதான். எல்லாம் இருக்குங்க, நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல குழந்தை, பட்டம், பதவி அத்தனையும் இருந்தாலும் ஏதோ இழந்தது போன்ற ஒரு அனாதை போன்ற ஒரு வாழ்வை வாழ்வதை தான் நான் பார்க்கின்றேன். இப்படிப்பட்டவர்கள் இந்த நம்பிக்கை துரோகம் கூட இருந்து குடிபறிப்பது என்ன கிடைக்கும் எதிர்பார்ப்போடு வாழ்கின்ற ஒரு காலம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த இப்படிப்பட்ட ஒரு காலத்துல யாரை நம்புவது? ஒரு தோன்றா துணையாக கண்ணுக்கு தெரியாமல் ஒரு சக்தி நம்மை காக்க வேண்டும். பெற்ற தாயா, இல்ல தந்தையா, இல்ல சகோதரனா, நண்பனா, உறவா, கணவனா, மனைவியா, பிள்ளைகளா, எல்லாம் அற்ற குலத்து அறநீர் பறவை போல நம்மை விட்டு வாய்ப்பு கிடைக்காத போது நகர்ந்து விடுகின்ற நேரத்துல ஒரு சக்திங்க, ஒரே ஒரு சக்தி, கண்களில் கண்ணீர் வருகின்றது, மேனி சிரிக்கின்றது, மெய் உருகுகின்றது. அப்படிப்பட்ட ஒரு நிலையில தான் ஒரு சக்தி துணையாக நின்றது. கவலைப்படாதே, நான் இருக்கிறேன். எத்தனை நதிகளில் நீராடி விட்டோம், எத்தனை ஆலய கதவை தட்டி பார்த்து விட்டோம், அப்படிப்பட்ட ஒரு சூடு, எத்தனை ஹோமங்கள், யாகங்கள், பரிகாரங்கள் அத்தனையும் செய்து அழுத்து போன நிலையில தான் ஒரு சக்தி, ஒரு தெய்வ சக்தி, சிவனுடைய குழந்தைங்க, சிவனுடைய குழந்தை சிவசுதன் நாவுக்கரசரே இவர் பாடி இருக்கின்றார். திருநாவுக்கரசர் பாடியிருக்கிறார். சாத்தான் என்று சொல்லக்கூடிய விஷ்ணுமாயா, விஷ்ணுமாயா என்ற ஒரு அற்புத சக்தி. அந்த தெய்வ சக்தி துணை இருக்கும் பொழுது ஜென்ம சனியாக இருந்தால் என்ன, அர்த்தாசிரம சனியாக இருந்தால் என்ன, எந்த சனி பகவானினுடைய பாதிப்புகள் இருந்தாலும் கூட நம்மை காக்கின்ற ஒரு ரட்சகன். கனவுகள் மெய்ப்ப முழுமையா நம்பணுங்க, இந்த தெய்வத்தை நம்பணும். வந்து குருவின் பாதம் பணிந்து ஒரு மந்திரத்தை கத்துன உடனே அவர் நேரில் வந்து விடுவாரா, கஷ்டங்கள் எல்லாம் கலைந்து போய் விடுமா? இல்ல, காத்திருக்கணும். காத்திருந்தால் மட்டுமே ஒரு விதை போட்டவுடன் முளைத்து மரமாகி காய்த்து பழுத்து விடுமா? இல்ல, காத்திருக்க வேண்டும். நம்பிக்கை நம்ம நம்பணும் இல்ல. ஒரு அரசு துறையிலோ ஒரு அரசியலோ ஒரு ஆன்மீகத்தில் இருப்பவரை நாம் உடனே போய் சந்திக்க முடியுமா? காத்திருக்கிறோம் அல்லவா? மனிதனுக்கே இந்த நிலை என்றால் மகா சக்தியாகிய சிவ சுதனாகிய விஷ்ணுமாயனுடைய அருளை பெற வேண்டுமானால் ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வைத்தான் சொல்ல போகிறேன். மறந்தும் இருந்து விடாதீர்கள். அருமையான ஒரு வாய்ப்புங்க, ஒரு அருமையான சந்தர்ப்பம். நானும் என் நண்பரும் மலைத்துவ தேசம் சென்ற பொழுது அங்க ஒரு விஷ்ணுமாயாவுடைய ஒரு விழா, அந்த வெள்ளாட்டு கர்ப்பம் என்று சொல்லக்கூடிய விஷ்ணுமாயனுக்கே உரிய ஒரு நிகழ்வு, ஆதிவாசிகள் என்று சொல்லக்கூடிய அந்த மலையத்துவ மக்கள் செய்த அவங்களுடைய வழிபாடு, தன்னுடைய வாழ்வு, அவங்களை பொறுத்த வரைக்கும் நற்றுணையாவது நமச்சிவாய போது எத்தனை துன்பம் துயரம் வேதனை வந்தாலும் அந்த தெய்வத்தின் பாதத்தையும் தொடுவார்கள். அவர்களெல்லாம் சிறு தெய்வம் பெரு தெய்வம் எல்லாம் இல்லை, நம்பிக்கை. தம்மிட என்ன கிடைக்குதுங்க, நம்மிட என்ன கிடைக்குது அதை வைத்து வழிபாடு செய்வார்கள். ஆடம்பரம் இல்லாமல் அலங்காரம் இல்லாமல் செய்யக்கூடிய ஒரு பூஜை தான் விஷ்ணுமாயா. எளியோருக்கு எளியோர், எளியோர் எத்தனை வேதனைகள், எத்தனை துன்பங்கள், எத்தனை நயவஞ்சகம், எத்தனை நம்பிக்கை துரோகங்களை எல்லாம் வாழ்வில் சந்தித்து விட்டேன். அப்படிப்பட்ட ஒரு காலத்திலே இறைவன் கொடுத்த ஒரு கொடை, அப்படிப்பட்ட ஒரு கொடை, தன் மடியிலே அவனை அமர வைத்து மாயனடா நீ விஷ்ணு மாயனாடா என்று சிவனால் உச்சி முகர்ந்து அப்படியே தன் இருகரத்தால தன் அந்த மகனை தூக்கி தான் மடியில வச்சு வேலனுக்கு வேல் கொடுத்த அந்த தாய் பராசக்தி அவனுக்கு ஒரு மந்திர குச்சியை தருகின்றார். அப்படிப்பட்ட ஒரு தெய்வம், அப்படிப்பட்ட ஒரு இந்த கலியுகத்தினுடைய கண்கண்ட தெய்வம். அனுபவம் தாங்க. ஆயிரம் தெய்வங்கள் என் முன் வந்து ஆடிய பொழுதும் இவன் நடத்திய நாடகம் உடல் ரீதியா மன ரீதியா எத்தனையோ பாதிப்புகளை நான் சந்தித்த பொழுது கூட இன்று என்னை வாழ வைத்தான் என்றால், என்னை மட்டுமல்ல என்னை நம்பி வருகின்றவர்களை வாழ வைத்தான் என்றால் அவன் விஷ்ணுமாயன் ஒருவனை. இவனுக்கான மந்திரங்களையும் இவனை அணுகுவதற்கு அவனை எளியில் அணுக முடியல. பொன் கொடுத்தோ பொருள் கொடுத்தோ இவனை நான் நெருங்க முடியாத ஒரு சூழ்நிலையில எளியோக்கு எளியோனாய் என்னை ஒரு குரு சந்தித்தார். அற்புதமான குரு, எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாத ஒரு குரு.
என்னை விட ஒரு இருபது வயது குறைந்தவராக இருந்தாலும் கூட அற்புதமான ஒரு விஷ்ணுமாயனை பொறுத்த வரைக்கும் மந்திர தந்திர ஹோம பூஜைகளை எல்லாம் நெருங்க முடியாதுங்க. அதாவது ஒரு சக்தி உபாசகன், சிவ பக்தன். ஆனால் விஷ்ணுமாயனை பொறுத்த வரைக்கும் உபாசகனாக பக்தனாகலாம் கிடையாது, சேவகனாக. விஷ்ணுமாயே என்று அவன் பாதம் நாம் பணிவோமானால் நம்மை காக்கிற ஒரு ரட்சகன். அப்படிப்பட்ட விஷ்ணுமாயனுடைய ஒரு அருமையான ஒரு கர்ம பூஜை, ஒரு அற்புதமான ஒரு பூஜை. இதெல்லாம் பார்க்கறதுக்கு ஆயிரம் கண்கள் வேண்டும், ஆயிரம் நாவு படைத்த ஆதிசேஷனாலும் இதை சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு பூஜை, ஒரு நிகழ்வு பத்தொன்பதாம் தேதி, இந்த ஜனவரி மாதம் பத்தொன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணிக்கு மகா கணபதியுடைய, அதாவது மகா கணபதியுடைய பூஜை, சுப்பிரமணியனுடைய பூஜை ஆகம முறையில் இல்லாமல் அந்த மலை தேசத்து கர்மா என்று சொல்லக்கூடிய மலையத்துவ முறையில் நடைபெறுகின்றது. அதற்கு பின்பு பத்ரகாளியினுடைய சேவை, அதன் பிறகு விஷ்ணுமாயனுடைய சேவை, அதன் பிறகு க கருக்குட்டி பகவானுடைய சேவை, அதுக்கு அடுத்ததாக கருணீலியினுடைய சேவை. இந்த நான்கு தெய்வங்களுடைய பூஜை காலை ஆறு மணியிலிருந்து உச்சி அபராஜித வேலை என்று சொல்லக்கூடிய பன்னிரண்டு மணி வரை ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. பார்ப்பவர்கள் கொடுத்து வைத்தவர்கள் அனைவரும் வந்து கலந்து கொள்ளும். காரணம், எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லை. எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் வந்து கண்ணீர் மட்டும் காணிக்கையாக தந்து விஷ்ணுமாயா ரட்ச ரட்ச சிவசுவா, விஷ்ணுமாயா சர்வதனம் தேகிமே, விஷ்ணுமாயா விஷ்ணுமாயா என்று மனம் உருக நாம் பிரார்த்தனை செய்து கண்ணீரை காணியாக்குமானால் இந்த சிவசுதன், இந்த விஷ்ணுமாயன் நம்முடைய கண்ணீரை துடைக்கின்ற ஒரு கரம். ஐயோ என் மனைவி என்னை விட்டு பிரிந்து விட்டாரே, ஐயோ என் கணவன் என்னை விட்டு நகர்ந்து விட்டாரே, பிள்ளைகளும் என்னை பார்க்க முடியவில்லையே, தொழிலுடைய என்னுடைய வெற்றியை என்னுடைய வளர்ச்சியை கண்டு பொறாமைப்படுகின்றார்களே, எல்லாம் இழந்து நான் நடுத்தெருவில் இருக்கின்றேனே, துரோகத்தை மட்டுமே சந்தித்து வருகின்றேனே, இந்த ஆயிரம் பிரச்சனைகள் அடுக்கடுக்காக சுமைந்தாலும் கூட அந்த சுமையை இறக்கி வைக்கின்ற ஒரு சுமை தாங்கி என் விஷ்ணுமாயா. விஷ்ணுமாயே தெய்வம் சர்வ காருண்ய மூர்த்தியே நமாமி சிரசா நித்தியம் சர்வ ருண பாவ விமோசனம். இந்த ருணம் என்று சொல்லக்கூடிய கடன், கடன் பட்டால் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் என்பது போல இந்த கடன் பொருளாதார சார்ந்த கடன் அல்ல, பிறவி கடனையும் தீர்க்கின்ற ஒரு பெரிய சக்தியினுடைய ஒரு விழா, ஒரு நிகழ்வு. பத்தொன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை திருத்தணி அருகே இருக்கக்கூடிய அகூர், அந்த அகூருக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரருடைய ஆலயத்துல ஒரு மிகப்பெரிய நிகழ்வாக நடைபெறுகின்றது. வாய்ப்பு உள்ளவர்கள் எல்லாம் கண்டிப்பாக வந்து கலந்து கொள்ளுங்கள். எந்த எதிர்பார்ப்பும் இல்லை.
கண்ணீரை காணிக்கையாக தந்து அவர்கள் அருளை பெற்று விடுங்கள். எத்தனையோ நான் சந்தித்து விட்டேன். விதி இவ்வளவுதான், வாழ்க்கை இவ்வளவுதான், முடிந்தது இவன் கதை என்றெல்லாம் நினைத்தவர்களுக்கெல்லாம் கடலில் கப்பல் மூழ்கிவிட்டதே என்றெல்லாம் கனவு கண்டு கைகொட்டி சிரித்தவர்கள் எல்லாம் ஒரு நீர்மூழ்கி கப்பலாக வெளியே வெளிக்கொணர்ந்தவன் விஷ்ணுமாயா. சொல்வாங்க, சேலரும் பொன்கிரீடம் மரகத வழி ஒடுகும் நற்பதக்கம் சாருஸ்ரீ பூநூலும் திருவயிற்றின் மேல் பட்டுடுத்தி ஆலோலம் பொன்முடிக்கோள் வலது கரமது பின்னே வாமகை கபாலம் சேரும் போத்தின் புறமமரும் ஒரு விஷ்ணுமாயனை தொழுதேனே என்று தொழுதாலே போதும். வாருங்கள், நம் கனவுகள் மெய்ப்படும், நம் வாழ்வுல ஒரு நல்ல நிம்மதியான ஒரு சந்தர்ப்பம். எந்த ராசியா இருந்தாலும் சரி, எந்த பன்னெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்கள் எந்த பாதிப்புகள் இருந்தாலும் சரி, செய்வினையாக இருந்தாலும் சரி, துரோகமாக இருந்தாலும் சரி, எதை இழந்தாலும் சரி, இழந்தது எதுவாயினும் சரி, மண்ணோ பெண்ணோ பொண்ணோ மூன்றையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி. நம்பிக்கையோடு நகர்ந்து பாருங்கள். அந்த பத்தொன்பதாம் தேதி பத்தொன்பது ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை ஒரு ஆறு மணியிலிருந்து மதியம் ஒரு மறை வரை நடைபெறுகின்ற அந்த நிகழ்வில் நீங்கள் கலந்து கொள்வீர்களானால் பாக்கியம் செய்தவர்கள்.
இல்லாத பெண்ணாக இருந்தாலும் சரி, அறிமுகமான பெண்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் விஷயத்துல கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் கவனமாக இருந்து விடுங்கள்.